ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ்.
மோகன், பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று கோவை வந்திருக்கிறார். குறிப்பாக காலை சரியாக ஒரு பத்து மணி அளவில் கோவை கொடிசியா நகரில் வந்து புத்தொழில் மாநாடு என்பது நடைபெறுகிறது. அதற்கு பிறகு கோவை உப்பிலிப்பாளையத்திலிருந்து கோல்டுவின்ஸ் வரையா இருக்க தமிழகத்தின் மிக நீண்ட மேம்பாலம் இருக்கக்கூடிய ஜி டி நாயுடு மேம்பாலத்தை திறந்து வைக்கிறார். அதற்கு பிறகு உயிரமைப்பு சார்பில் நடைபெறக்கூடிய ஒரு விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பிலும் விபத்தில்லா கோவை என்கிற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். அதற்கு பிறகு தங்க தொழில் பூங்காவிற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். இதற்காக நான்கு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தற்போது கோவை விமான நிலையம் வந்த தமிழக முதல்வருக்கு திமுக தரப்பு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர் வருகையொட்டி பல்வேறு இடங்களில் பாதுகாப்பு படைகளும் ஒரு பக்கம் நடைபெறக்கூடிய சூழல். அவர் கோவை கொடிசியா இருக்கக்கூடிய புத்தொழில் மாநாடில் மாநாடு பங்கேற்கக்கூடிய இடத்திற்கு செல்லும் வழியில கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு சுத்தம் செய்யப்படாத சாக்கடை கால்வாயை மறைக்கும் வகையில அவர் பயணிக்கக்கூடிய அந்த வழியில பச்சை நிற துணியால் மறைத்த சம்பவம் என்பது அரங்கேறிக்கிறது. குறிப்பாக இந்த கோவை கொடிசியால இருக்கக்கூடியதிலிருந்து இந்த கோல்டு வின்ஸ் பாலத்தை திறக்க வைக்க வரக்கூடிய வழியா இருக்கக்கூடிய ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சாக்கடை கால்வாய் என்பது இருக்கிறது. இது பல நாட்களாக சுத்தம் செய்யப்படாமல் அப்படியே துர்நாற்றம் வீசிய நிலையிலே இருக்கிறது. இதை மறைக்கும் விதமாக தற்போது அதிகாரிகள் பச்சை நிற துணியால் கட்டப்பட்டு அந்த சாக்கடை கால்வாயை முழுவதுமாக மறைத்திருக்கக்கூடிய சம்பவம் என்பது ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இது குறித்தான காட்சிகள் தற்போது வைரலாகக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. இது ஏற்கனவே பல் மாநகர பல்வேறு பகுதிகளில் இது போன்ற சுத்தம் செய்யப்படாத சாக்கடை கால்வாய்கள் உள்ளிட்டவைகள்லாம் குறித்து நாம் News7 Tamil பல்வேறு செய்திகளை ஒளிபரப்பு நிலையிலும் கூட பல இடங்களில் இதை கண்டும் காணப்படாமல் இருந்தது. தற்போது முதல்வர் வருகை செய்யக்கூடிய நிலையில இந்த கோவை கொடிசியா செல்லும் சாலையில இருக்கக்கூடிய இந்த சாக்கடை கால்வாயை தற்போது பச்சை நிற துணியால் ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு மறைத்து மறைத்திருக்கக்கூடிய நிகழ்வு என்பது பேசு பொருளாகி தற்போது விவாத பொருளாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பிரசாந்த்.